செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நீ என்னவென்று முழுமையாக கேட்கவில்லை என்றால் அப்பன் இனி உன்னை தேடி வரமாட்டேன். ஏன் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, அப்பன் வாக்கினை முழுமையாக கேட்டு என்னவென்று நீ நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது? சில காலமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் இந்த அப்பன் இந்த நாளில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அதனை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்றுதான் அவன் வந்திருக்கிறான். யாரை உன்னிடத்தில் இல்லத்தின் இனிமேல் நான் பார்க்கக்கூடாது என்று நினைத்தேனோ அவரை உன்னுடைய இல்லத்தில் இந்த அப்பன் நான் பார்த்ததுதான் என்னுடைய இத்தனை கோபத்திற்கும் காரணம். என் பிள்ளையே, சூழ்ச்சிகள் ஆயிரம், உன்னை அழிக்க இவர்கள் போடுகின்ற திட்டங்கள் ஆயிரம். எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் எத்தனை காலம்தான் இப்படியே இருந்துவிட முடியும்? என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கத்தானே வேண்டும். அவர்களுக்கான அழிவு காலத்தை இந்த அப்பன் நானே தொடங்கி வைத்து விடலாம் என்று நினைத்துவிட்டு இந்த நேரத்தில்தான் நான் என்னுடைய குழந்தையின் இல்லத்தின் அவர்களை மீண்டும் கண்டிப்பாக இப்பொழுது என்ன செய்கிறேன் என்று எனக்கு சொல்ல போகிறேன் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் இவர்கள் உனக்கு ஒரு ஆபத்தை தர வந்திருக்கின்றார்கள். நீ அதனை மறந்துவிட்டாய். இனி வரப்போகின்ற ஆபத்தை உணராமல் நீ இவர்களோடு மீண்டும் சேரும் குழந்தை யாருமே இங்கு யாரை பற்றியும் நல்ல விதமாக நினைப்பது கிடையாது. மற்றவர்களின் வாழ்க்கை என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்பதுதான் இப்பொழுது இவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணம். என்னவெல்லாம் கொடுக்கின்றது, இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிறது என்பதை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்குள்ளே பல மாற்றங்கள் சில காலமாக ஏற்பட்டிருக்கின்றது. அதை உன்னால் உணர முடிகின்றதா?
முன்பெல்லாம் யார் உன்னிடத்தில் என்ன ஒரு உதவி என்று வந்து நின்றாலும் சற்று என்று உனக்கு இருக்கின்றதோ இல்லையோ அதை தூக்கி எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற காரணம் என்ன தெரியுமா? நாம் யாரோடு பழகுகின்றோம், யாரோடு எந்த விதத்தில் பேசுகின்றோம் என்பதை பொறுத்து, அவர்களின் குணத்தை பொறுத்துதான் நமக்கு ஒவ்வொன்றும் தெரிய வரும். அடுத்தவர்களுடைய எண்ணங்கள் தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க இவர்களோடு நீ எவ்வளவு பேசுகிறாய் என்பதை பொறுத்து, இவர்களோடு நீ எந்த அளவிற்கு பேசி பழகுகிறாய் என்பதனை பொறுத்து அவர்களுடைய எண்ணங்கள் உனக்குள் நீ உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றாய். அதாவது நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்லது நடக்கும். அதுபோல உன்னுடைய எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக மாறும். அதே நேரத்தில் தீயவர்களோடு சேர்ந்தாயானால் இருக்கின்ற இரக்கம் எல்லாம் காணாமல் போய்விடும். இவையெல்லாம் உன்னிடத்தில் பிரதிபலிக்கின்றது. என்ன நடந்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாம் அடைவதற்கு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் உன்னை பின்னோக்கி இழுத்து தள்ளியதற்கு தான் இவர்கள் இப்பொழுது இவர்களோடு சேர்ந்து சேர்ந்து இப்பொழுது முடியுமே பல விஷயங்கள் தவறான வார்த்தைகளை பிரதியோகத் தொடங்கி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் என்ன சொல்கின்றாரோ அதைத்தான் நீயும் உன் வாழ்க்கையாக நினைக்க தொடங்குகின்றாய். இவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கை எப்பொழுதும் யாருமே சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை என் பிள்ளை உனக்குள் நீ உள்வாங்கி விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன சூழ்ச்சிகள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உன்னோடு அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு சொல்லுகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் நான் உன் இல்லத்தில் பார்க்கக்கூடாது என்று நினைத்ததற்கு காரணம் இதுதான். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தீய எண்ணங்களாக மாறிக்கொண்டு இருக்கின்றார்கள், மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். நல்லதை சொல்லிக் கொடுக்காமல் கெட்ட விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் உனக்கு சரியாக வெளிப்படுத்தாமல் உனக்குள் மிகுந்த வேதனைகளை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் இவர்களின் பேச்சை நீ நம்புகிறாய். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை உண்மை என்று நினைக்கின்றாய்.
ஆனால் இவர்கள் மனதில் உண்மை இல்லை, இவர்களிடம் நோக்கம் நேர்மை இல்லை. எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதையே இவர்கள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நினைத்த விஷயம் எல்லாம் எப்படியாவது உன் வாழ்க்கையில் சாதித்து விட துடித்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் எண்ணம் புரியாமல் என்னவோ இவர்கள் நல்லது செய்கிறார்கள் என்று நினைத்துவிட்டு இவர்களிலுள்ள நல்லபடியான எண்ணம் இருக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் நேரம், உன்னோடு நான் இருக்கும் எண்ணம், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்னவெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது என்று யோசித்து கைவிட்டு விடாமல் உனக்காக நான் இருந்து கொடுப்பேன். எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்வது உனக்கு தவறு என்பதை நீ இன்றும் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் நீ அதனை புரிந்து கொண்டு உனக்காக இந்த அப்பன் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றித் தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை எதுவுமே நான் தொன்ற மேலட்ட உனக்கு சொல்லிவிடுவதில்லை. மேலோட்டமாக உனக்கு சொல்லிவிடாமல் அதில் இருக்கின்ற எல்லாவற்று உண்மைகளையும் உனக்காக நான் தெரிந்து கொண்டு அதனை உன்னிடத்தில் முழுமையாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் தவறு இருக்கின்றது என்று தெரியாமல் யார் பேச்சையும் கேட்காமல் அப்பன் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடுவது கிடையாது. இப்பொழுது உன்னை என்னிடத்தில் வந்து ஒருவர் நீ நல்லவர் இல்லை, நீ மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றாய் என்று சொல்கிறார்கள் என்றால் உடனடியாக அப்படியே நீ கேட்டுக்கொள்வாயே தவிர அப்பனை ஒருபோதும் அதனை முடிவு என்று சொல்லிவிட மாட்டேன். உன்னுடைய சூழ்ச்சிகளை உணர்ந்து உன்னோடு பழகிக்கொண்டு எதனால் இப்படி ஒரு தவறு நடந்தது என்பதை நான் தெரிந்து கொள்ளத்தான் முயற்சி செய்வேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த பெண் நிச்சயமாக உன் இல்லத்துக்கு வருவதற்கு தகுதியற்றவர்கள். பல காலமாக துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் என்னவோ பல பிரச்சனைகளை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விட வேண்டும் என்று நினைத்து சில செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு சாதகமாக இருக்கின்றதா? இப்படி ஒரு துரோகம் இவர்களால் மட்டுமே செய்ய முடியும். உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் உனக்கு வருகின்ற சோதனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் கொடுக்கின்ற சில விஷயங்கள் இவர்களால் உன்னை வந்து சேராமலேயே போய்விடுகின்றது. நல்ல எண்ணங்களுக்குள் உனக்கு வைத்திருக்கின்ற பொழுது இந்த அப்பன் ஒரு சில விஷயத்தை உன்னை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும் போது இவர்களோடு நீ மீண்டும் பேசுகின்றாய். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உண்மை என்று நம்புகின்றாய். நீயும் இவர்களோடு சேர்ந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுகின்றாய். இப்படியெல்லாம் பேசும் பொழுது அந்த இடத்தில் நான் தருகின்ற நல்ல விஷயம் உன்னை வந்து எப்படி சேரும்? என் பிள்ளையே, நான் சொல்வது அப்பன் இப்பொழுது வெறுப்பாக நான் அப்படியே எல்லாம் எதுவும் செய்யவில்லை, நான் அப்படியெல்லாம் எதையும் நடத்தவில்லை, நான் எதுவும் இது போன்று நிலைக்கவில்லையே என்று நீ சொல்லலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ சொல்கின்ற வார்த்தை அத்தனையும் உண்மையாகவே இருந்தாலும் இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சொல்லிவிட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று யோசிக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்னவெல்லாம் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கே தவறு இருக்கின்றது என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நடத்தும் பொழுது இந்த மனிதர்களுடைய கெட்ட எண்ணங்களினால் அது உனக்கு கிடைக்காமல் போகிறது என்றுதான் உன் அப்பன் வருத்தமாக இருக்கின்றேன். இனிமேலாவது இந்த நிலையில் எல்லாம் உணர்ந்து உனக்கு கிடைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த விஷயம் கூடி வருகிற பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மையை நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளும் என்றும் இந்த அப்பன் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை எல்லாம் நடத்தி கொடுப்பார் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல உண்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். அப்பன் சொல்கின்ற வார்த்தை என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொண்டு சூழ்நிலைகள் வேண்டும் என்று அடுத்தவர்களை பற்றி குறைகள் உன்னிடத்தில் சொல்லும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நேர்மையான எண்ணங்களை எல்லாம் வெளியே எடுத்து எதிர்மறையான எண்ணங்களை புகுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களை ஒருபோதும் உன் இல்லத்திற்குள் அனுமதிக்க கூடாது.
நான் தொடர்ந்து வைத்துவிட்டு எப்பொழுதும் மற்றவர்கள் குடும்பத்தில் இருந்து நாம் செய்கின்ற விஷயம் நாளை எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக உருவாகும் என்று தெரிந்துதான் அதை அவர்கள் செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்ன காரணம் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை, இது போன்றவர்களினுடைய சாவகாசம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் உனக்கு என்றும் நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கான நன்மையை உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவதற்கு தான் இது போன்ற மனிதர்களுடைய சூழ்ச்சிகள் நான் உனக்கு தெளிவுபடுத்தும் பொழுது மீண்டும் மீண்டும் நீ நல்ல நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ நம்பிவிட்டால் அது போதுமே என் பிள்ளையே. இந்த வாழ்க்கை சூழ்ச்சிகள் அத்தனையும் மனமகிழ்ச்சியோடு நிறைவோடு எப்பொழுதும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இவர்கள் சூழ்ச்சிகளினால் ஒருபோதும் என் பிள்ளை எந்த ஒரு பிரச்சனையும் கொள்வது இவர்கள் உன் இல்லத்துக்குள் அனுமதிக்க உன்னை துன்பங்கள் வாட்டி வதைக்கும். இவள் செய்கின்ற பல குற்றங்கள் நீ சேர்த்து விடுவாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இது போன்ற ஒரு நிலைக்கு கொண்டு வரத்தானே அவர்கள் நினைக்கின்றார்கள். அப்பொழுது நீ அதனை கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பொறுப்பல்லவா இது போன்ற மற்றவர்கள் துன்பப்படுத்துபவர்களின் உன் இல்லத்தில் கொண்டு வந்து விடாதே. உனக்கான எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது யாராவது ஒருவர் சூழ்ச்சி வலைகளுக்குள் நீ மாட்டிக்கொண்டு விடாதே. என் குழந்தையே, இந்த அப்பன் உனக்காக எப்பொழுதும் உனக்கான பாதுகாவலாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.